Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற வசனம் கலாத்தியர் 4:19. என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கிறிஸ்துவானவர் நம்மிடத்தில் உருவாகணும். கிறிஸ்துவானவர் நம் மூலமாக வெளிப்படணும். அவராகிய இயேசு கிறிஸ்து நம் இருதயத்திற்குள், நம் உள்ளத்திற்குள், நம் வீட்டிற்குள், நம் இல்லத்திற்குள், நம் குடும்பங்களுக்குள் பிறக்க வேண்டுமானால் நமக்குள்ளாக கர்ப்ப வேதனைப்படுகிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். ஆதி நாட்களில் யூதர்கள் நியாய பிரமாணத்தின் முறைப்படி அவர்கள் வாழ்வார்கள். அவர்களுக்கு நன்றாக தெரியும் மெசியா ஒரு கன்னியின் வயிற்றில் பிறப்பார் என்பதாக. எனவே இந்த காலத்தில் இருக்கிற யூத பெண்மணிகள் எல்லாரும் ஒருவேளை மெசியா என் வயிற்றில் பிறப்பதற்காக நான் ஒருவேளை தெரிந்து கொள்ளப்படலாம் என்பதற்காக அவர்கள் ஒவ்வொரு நாளும் தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு காத்திருப்பாங்களாம். அந்த நாட்கள்ல தான் பரலோகம் தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரம் கன்னி மரியாள். அவர்கள் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பவதியாகி தேவ பாலகனை இந்த உலகத்தில் பெற்றெடுக்க, தேவ பாலகன் இந்த உலகத்தில் அவதரிக்க கன்னி மரியாளை பரலோகம் தெரிந்து கொண்டது. அதற்கு காரணம் அவர்களிடத்தில் காணப்பட்ட பல சுபாவங்கள், அவர்கள் தங்களை ஆயத்தப்படுத்தின விதங்கள், அவர்கள் வாழ்ந்த நாட்கள்ல ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை, தாழ்மையுள்ள வாழ்க்கை, சாந்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்ததுனால பரலோகம் அவர்களை தெரிந்து கொண்டது என்று சொல்லலாம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல நாமும் அப்படிப்பட்ட கன்னி மரியாளின் சுபாவத்தை உடையவர்களாக நம்மை அர்ப்பணித்து நாமும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை, பரிசுத்தத்தால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, தாழ்மையுள்ள வாழ்க்கை வாழும் பொழுது, முக்கியமாக பெண்கள் இந்த சுபாவத்தில் வாழ அர்ப்பணிக்கும் பொழுது உங்களுக்குள்ள இயேசுவானவர் பிறப்பார். உங்களுடைய குடும்பத்துக்குள்ள இயேசுவானவர் பிறப்பார். உங்கள் மூலம் கிறிஸ்துவானவர் வெளிப்படும்படியாக உங்களை கர்த்தர் அநேகருக்கு ஆசீர்வாதமாக எடுத்து பயன்படுத்துவார். உங்களை கிருபையுள்ள பாத்திரமாக மாற்றுவார். இந்த நாட்களை நம்ம அநேகருக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறோமே, நம் மூலம் கிறிஸ்துவானவர் வெளிப்பட வேண்டுமானால் இப்படிப்பட்ட கர்ப்ப வேதனைப்பட்டு ஜெபிக்கிற அந்த அனுபவம், ஆத்ம பாரத்தோடு ஜெபித்து சுவிசேஷ பாரத்தோடு நற்செய்தியை அறிவிக்கிற அந்த அனுபவத்திற்கு ஒப்பு கொடுத்து நாம் வாழும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் உங்கள் மூலமாக வெளிப்படுவார். நீங்கள் சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுது அநேக ஆத்துமாக்கள் தேவனிடை திருப்பப்படுவார்கள். அநேகருக்கு இந்த நற்செய்தி ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அநேகர் தேவனை அறிந்து கொள்ளும்படி உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கு அப்படிப்பட்ட அனுபவத்துக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறீங்களா? இந்த கன்னிமரியாளின் அனுபவம், அவர்கள் எப்படி ஆண்டவருடைய சுபாவத்திற்கு இணையாக வாழ்ந்தார்களோ, பரலோகம் தெரிந்து கொள்ளும்படி வாழ்ந்தார்களோ, ஆண்டவர் எதிர்பார்க்கிற வாழ்க்கை வாழ்ந்தார்களோ, அப்படிப்பட்ட நற்பண்புகளோடு அப்படிப்பட்ட நல்ல குணங்களோடு நாமும் நம்மை அர்ப்பணித்து வாழ ஜெபிக்கலாமா? இசப்பா, இன்றைக்கு யாரெல்லாம் கன்னிமரியாளின் குணத்தை அறிந்தவர்களாய் உணர்ந்தவர்களாய் கிறிஸ்துவானவர் எங்களிடத்தில் உருவாகும் அளவும் கற்ப வேதனைப்படுகிறேன் அனுபவத்திற்கு தங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறார். ஒவ்வொருத்தருடைய இருதயத்தையும் சிந்தையையும் குடும்பங்களையும் நீர் ஆளுகை செய்வீராக. ஒவ்வொருவரும் உம்மை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு உம்மை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிறவர்களாய் நீங்க மாற்றுங்க. குடும்பங்களுக்குள்ளும் இப்படிப்பட்ட அனுபவத்தை கட்டளையிட்டு ஒவ்வொரு நாளும் கிறிஸ்து பிறப்பின் மனமகிழ்ச்சியினால, சந்தோஷத்தினால, சமாதானத்தினால முடிவு வரை தேவனுடைய சித்தத்தை செய்கிறவர்களாக வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென்.
கீழ்ச்சென்மீத்தராயகே விண்ணில் துத்தியமேருதே. அவர் பாவநாசகர் சமாதான காரண.